வர பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கண்களை மூடி வாய்களை திறந்து, ஆண்டவரே உம்மை நான் ஆராதிக்க வந்திருக்கிறேன், ஆண்டவரே உம்மை நான் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்த வந்திருக்கிற ஆண்டவரே அப்பா, எத்தனையோ காரியங்கள் என் வாழ்க்கையில தடையா இருக்கலாம், ஆனால் தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் நடந்து போகிறபடியினாலே ஹalleluya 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 ஹalleluya. அவர் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya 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 ஹalleluya. தேவ சமூகத்துல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹalleluya. ஏற்ற வேளையில கர்த்தர் நம்ம உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya ஹalleluya. காத்திருப்பது என்றால் என்ன? தேவனை ஆராதிக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும், கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்து ஒவ்வொரு நாளும் அவரை பிரியப்படுத்த படுத்த படுத்த கர்த்தர் ஏற்ற வேளையில நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஹalleluya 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 ஹalleluya. அவரை நம்புகிற யாவரும் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். ஹalleluya. அவருடைய அன்பை நம்பும் நான் பாக்கியவான் என்று சொல்லி தேவனை பாடி புகழ்ந்து ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, ஏன்னா வாரத்துல ஒரு நாள் தான் வந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அந்த நாளில ஸ்தோத்திரம் நல்ல தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எவ்வளவு தேவனை மகிமைப்படுத்துறீங்களோ அவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் கேட்கிறதை விட நான் கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். ஹalleluya ஹalleluya. உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். சொல்வோமா? உம்மை நம்பும் மனிதர்கள் யாவரையும் உம் கிருபை சூழ்ந்து கொள்ளும். வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். அப்பா உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். அப்பா உம்மையே நம்பி இருப்பேன். ஆண்டவரே உம்மையே நான் நம்பி இருப்பேன். ஆண்டவரே ஆமென். பாக்கியவான், உம் அன்பையே நம்பி இருப்பேன். நீர்தானே என் துணையானீர், என் கேடகமுமானீர். அப்பா நீர்தானே என் துணையானீர், நீர், என் கேடகமுமானீர். என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, என்னை ஆசீர்வதிப்பவரே. உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன். ஆமென். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். சொல்லுவோமா, உம்மை நம்பு ஆண்டவரே.
உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன்,
உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன், நான் உம்மையே நம்பியிருப்பேன். அவரை நம்பி, ஆமென். உம்மை நம்புவேன் நான், உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஆமென். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே
நம்பியிருப்பேன்.
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதோ விலகாத கிருபையினால் நடத்துகிறவர்.
விலகலப்பா.
ஆமென்.
கிருபை எங்களை விட்டு இமை பொழுதோ
விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம். ஆமென். உற்சாகமாய். ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லையப்பா. உங்க கிருபை
எங்களை விட்டு
ஆமென். இமை பொழுதோ விலகலப்பா. இமை பொழுது கைவிடாத தேவன். ஆமென். இமை பொழுது உன்னை கைவிட்டு மிகுந்த இரக்கங்களினால் நம்மை சூழ்ந்து கொள்கிறவர். ஆமென். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தீர். ஆமென். செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர். செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீர். ஆமென். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். எங்கள் தேவன் நீரே, எங்கள் ராஜா நீரே, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர். முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி அப்பா சுற்றி என்னை ஆமென்.
சூழ்ந்திருக்கின்றீர்.
முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை ஆமென்.
சூழ்ந்திருக்கின்றீர்.
உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். சொல்லுமா, உம் திருக்கரத்தால்
தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர்.
நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காண்பவரே, நம்மை காண்கிறவர், தினம் காப்பவரே, டாடி, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து நம்முடைய எண்ணங்களை அவர் ஆராய்ந்து அறிகிறவர்.
அறிந்திருக்கின்றீர்.
ஆமென்.
சுற்றி
முழு உள்ளத்தோடு தேவனை மகிமைப்படுத்துகிற வேளை. ஆமென்.
ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர்.
சுற்றி சுற்றி ஆமென்.
சூழ்ந்திருக்கின்றீர்.
நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். ஏசையா, நன்றாய் நீர்
அறிந்திருக்கின்றீர் அப்பா, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர் ஏசையா, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர்.
ஆமென். நம்முடைய எண்ணங்கள் ஏக்கங்களை அறிகிற ஒரே ஒரு தெய்வம் அவர் மாத்திரமே.
ஆமென். எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நான் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, அப்பா நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே,
நம்மை காண்கிறவர்,
தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே.
என்னுடைய கண்ணீரை அப்பா, என் அலைச்சல்களை அறிந்தவரே, என்னுடைய கண்ணீரின் அளவை அறிந்தவரே,
என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
ஹல்லேலூயா. ஆமென்.
காப்பவரே.
ஆமென். ஹல்லேலூயா. நம்மை காண்கிறவர், நம்மை காப்பவர். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. நம்ம கூட ஸ்தோத்திரம் சில நேரங்கள்ல மறந்து தூங்கி விடுகிறோம். ஜெபிப்பதற்கு ஆண்டவரே சோர்வா இருக்குதுப்பா, கொஞ்ச நேரம் படுத்துக்கிற ஆண்டவரே. ஆனால் என் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. என்னை கண்மணி போல ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு பாதுகாத்து வருகிறார்.
ஹல்லேலூயா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் என் தேவனுடைய கிருபையா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த பக்கம் போனாலும் விபத்துகள், ஆபத்துகள், யாருடைய ஸ்தோத்திர காரியத்தை கேட்டாலும் ஐயோ ஸ்தோத்திரம் ஜீவனே போயிடுச்சே. ஆனால் கர்த்தர் என்னை ஜீவனோடு பாதுகாத்தாரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேற்று ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அந்த சகோதரர் எப்படி விழுந்தாருன்னு சொல்லிட்டு தினந்தோறும் ஜெபிக்கிற அந்த சகோதரருக்காக ஸ்தோத்திரம் சொன்னாங்க ஜெயந்தி சிஸ்டர். தலையில இருக்கிற அந்த ஸ்தோத்திரம் சதை எடுத்து வயிற்றுல வச்சிருக்கிறாங்க, அது அந்த மூளையில பண்ண ஆப்ரேஷனுக்காக அப்படின்னு நேற்று இரவுல எங்க வீட்டார்கிட்ட சொன்ன மனுஷன் ஸ்தோத்திரம் உயிரோடு இருப்பது அரிதான காரியம். தேவ கிருபை இருந்தால் மாத்திரம்தான் நிற்க முடிகிறதா இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, சில மணி நேரங்களில் என்ன ஆகிறது என்று சொல்லி. ஆனா தேவ கிருபை நம்ம எவ்வளவு சூழ்ந்து கொள்ளுகிறது. ஒவ்வொரு இரவும் படுத்து எழுந்துக்கிறோம்னு சொன்னா அது கர்த்தருடைய பெரிதான கிருபையா இருக்கிறது. கர்த்தருடைய பெரிதான கிருபையா இருக்கிறது. நம்மை மாத்திரம் இல்லை, நம்முடைய குடும்பத்தையும் அவர் பாதுகாக்கிறார். இத்தனை நாட்களும் ஸ்தோத்திரம் நம்மை போஷிக்கிற தேவன் இதுவரையில நடத்தினவர் இனிமேல நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் இன்னும் உம்மை நம்புவேன் ஆண்டவரே, இன்னும் நான் நம்புவேன் ஆண்டவரே, எதுவோ நடக்கலனாலும் நான் நம்புவேன், எதுவோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நீர் என்னை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்க விட்டாலும் நான் உம்மை நம்புவேன் என்று சொல்லி கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. ஸ்தோத்திரம், எந்த தீங்கும் தீண்டாது என்று சொல்லி யார் அறிக்கையிட்டு ஸ்தோத்திர விசுவாசத்தோடு பாடுகிறாங்களோ ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர பண்ண நீர் வல்லவராய் இருக்கிறபடியினாலே ஹல்லேலூயா அந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் வந்து பலிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி தேவ சமூகத்துல வரும் பொழுது நல்ல கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேசரின் ரத்தம் என் மேலே சொல்லுமா நெருங்காது
சாத்தான்.
ஆமென். நேசரின் ரத்தம் என் மேலே. Glory to God. ஆமென்.
நெருங்காது சாத்தான்.
பாசமாய் சிலுவையின் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாவத்தை வெல்லுகிற ஒரே ஒரு தெய்வம். ஆமென். சிலுவையின் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. எதுவும் அணுகாது. விசுவாசத்தோடு. ஆமென். தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. எதுவும் அணுகாது ஆண்டவரே, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியும் மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வில் பலனானார். ஆமென். யாருக்கு பயப்படுவேன்? யாருக்கு பயப்படுவேன் ஆண்டவரே? அவரே என் வாழ்வில். நல்ல சத்தமாய் ஆமென். வாய்களை திறந்து பயப்படுவேன்?
யாருக்கு
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமென். உற்சாகத்தோடு இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
தன் பிள்ளையை மறந்தாலும்
மறவாத என் நேசரே,
தாய் தன் பிள்ளையை மறந்தாலும்
மறவாத என் நேசரே, ஆயனை போல நடத்துகிறீர். ஆமென். அபிஷேகம் செய்கின்றீர். அபிஷேகம் செய்கிற ஒரே ஒரு தெய்வம். ஆமென். நம்மை அபிஷேகிக்கிற தெய்வம் ஒரே ஒருவர். ஆமென். அபிஷேகம் செய்கின்றீர். ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன் ஆண்டவரே. இனி எதுவும் என் வாழ்க்கையில் ஆண்டவரே என்னை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்வீராக. ஆமென். உற்சாகமாய் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார். ஆமென். நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் ஆமென்.
தீண்டாது.
இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும்
காத்திடுவார்.
இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும்
காத்திடுவார்.
உலகிலே இருக்கும் அவனை, அவனை விட என் தேவன் பெரியவர். ஆமென். என் தேவன் பெரியவராய் இருக்கிறபடியினாலே உலகிலே இருக்கும் அவனை விட, ஆமென், என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை, அவனை விட கர்த்தர் பெரியவர். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய வரங்களினாலே நிரப்புவீராக. உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஆமென். என் தேவன் பெரியவரே. சொல்லுமா? ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எதுவும் அணுகாது ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் என் மேல தெளிக்கப்பட நான் விரும்புகிறேன். ஆமென். Glory to God. ரத்த கோட்டைக்குள்ளே
நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது.
ஆமென். எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன்,
இனி எதுவும் அணுகாது.
ஆமென், ஆமென், ஆமென். எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன்,
இனி எதுவும் அணுகாது.
எந்த தீங்கும் ஆமென்.
தீண்டாது.
முற்றிலுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே. உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, வல்லமை, வல்லமை, வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட, ஓ அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட, ஓ வல்லமை, வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட, ஓ அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே.
அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே.
வாக்குத்தத்த ஆவியை ஊற்ற வேண்டுமே.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே. வாக்குத்தத்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. இச்சையாலும் கொண்டு சென்று நீந்தச் செய்யுமே.
ஒரு அபிஷேக நதி எங்களுக்குள்ள புறப்பட்டு வரும்படியாக பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் உம்முடைய தெய்வீக வல்லமை, ஆமென். தேசத்தை உமக்காய் கலக்கிட, ஓ அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட, ஓ வல்லமை, வல்லமை Glory to God. கர்த்தர் நிரப்புகிற பொழுது, ஆமென், உங்களுடைய கட்டுகளை கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறார். நுகங்களை முறிக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான போராட்டங்களையும் சத்துருவின் வல்லமையை மேற்கொள்ள கர்த்தர் அதிகாரம் கொடுத்தவராய் இருக்கிறார். ஆமென். கலக்கிட, ஓ அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய். Glory to God. வல்லமை, ஆமென். வல்லமையினால் நிரப்புங்க ஆண்டவரே. வல்லமையினால, வல்லமையினால, அபிஷேகத்தினால, ஆமென். அக்கினியினால, அக்கினியின் அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம். ஆமென், ஆமென். வல்லமை, வல்லமை தாருமே.
தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட, அற்புதங்கள் திரளாய் நடந்திட, அற்புதத்தின் ஆவியே. அற்புதம் செய்கிறவர் நம் மத்தியிலே கடந்து வருகிறவராய் இருக்கிறபடியினாலே அவரை பிரியப்படுத்தி, அவரை மகிமைப்படுத்தி, அந்தகார சங்கிலிகள் அக்கினியை ஊற்றிடுமே. அந்தகார சங்கிலிகள், அந்தகார சங்கிலிகள் அழியும்படியாக. ஆமென். Glory to God. வல்லமை, வல்லமை தாருமே. ஆமென். Oh, we receive your presence, Lord. We receive your presence, Lord. We receive your Holy Spirit. We receive Holy Spirit. We receive the Holy Spirit. We receive it, Lord. We receive it. We receive it. Yes. Oh, deliverance இன்றைக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. Let the miracle will happen in the name of Jesus Christ. Each and every person will filled with the presence, Lord. We pray, oh, in the name of Jesus Christ. இப்பொழுது உம்முடைய தெய்வீக வல்லமை எங்கள் மத்தியில் ஆண்டவரே அசைவாடட்டும், அசைவாடட்டும் ஆண்டவரே, அசைவாடட்டும் ஆண்டவரே. வெறுமையாய் இருக்கிறதான வாழ்க்கை முடிவுக்கு வரட்டும். ஆமென். வெறுமையான பாத்திரங்கள், ஓ, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு நிரம்பும்படியாக. We receive your presence, Lord. Thank you, Holy Spirit. Oh, தேவனாகிய கர்த்தர், இப்பொழுது, இப்பொழுது இந்த வேளை, இந்த வேளை விடுதலை, இந்த வேளை விடுதலை, இந்த வேளை விடுதலை, இந்த வேளை விடுதலை, இந்த வேளை விடுதலை ஆண்டவரே. ஒவ்வொரு தலையின் மேலும், ஒவ்வொரு தலையின் மேலும், ஒவ்வொரு தலையின் மேலும் அபிஷேக வெள்ளம் பாயும்படியாக, ஆவியில அனலுள்ளவர்களாய், ஆவியில அனலுள்ளவர்களாய், ஆவியில அனலுள்ளவர்களாய், ஆவியில அனலுள்ளவர்களாய், ஆவியில அனலுள்ளவர்களாய். ஓ, கிருபை, கிருபை பெருக, கிருபை பெருகணும் ஆண்டவரே, கிருபை பெருகணும். ஓ, வெறுமையா, வெறுமையா போகக்கூடாது ஆண்டவரே. நான் வெறுமையா போகக்கூடாது. இந்த வல்லமையோடு, இந்த அபிஷேகத்தோடு இந்த இடத்தை விட்டு நான் கடந்து செல்லணும் ஆண்டவரே. இந்த தெய்வீக பிரசன்னம் என்னை வழிநடத்துகிறது. இந்த தெய்வீக வல்லமை வழிநடத்துகிறது. எல்லா பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது, இப்பொழுது, right now, right now, right now, right now, in the name of Jesus Christ. We receive your presence, Lord. We receive it, Master. We receive the Holy Spirit. We receive you, Lord. Amen. Glory to God. Glory to God. Amen. Oh, thank you, Lord. Thank you, Lord. Oh, Amen. Oh, yes. Amen. Hallelujah. Glory to God. Oh, Amen. Amen. Amen.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. 2 நிமிஷம் நல்ல அபிஷேகம் பெற்றவர்கள் நல்ல வாயை திறந்து ஹalleluya, நல்ல அந்நிய பாஷையில தேவனை துதித்து ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நல்ல அந்நிய பாஷையில துதித்து ஆண்டவர் உங்களுக்கு அந்நிய பாஷை கொடுத்திருக்கிறாரு வரங்களை செயல்படுத்தும்படியாக. ஹalleluya, ஹalleluya. நுகங்களை முறிக்கிறவர், கட்டுகளை உடைக்கிறவர், அந்தகார சங்கிலிகளை அறுக்கிறவர், நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. முழுமையாக உன் இருதயத்தை கர்த்தருக்கு தருவாயா என்று கர்த்தர் உன்னிலே வாசம் பண்ண விரும்புகிறபடியினாலே உன் உலக காரியங்களை வெறுத்தவர்களாக. ஸ்தோத்திரம். Thank you Holy Spirit, thank you Holy Spirit. Hallelujah. கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாட போகிறோம். ஹalleluya. நல்ல அபிஷேகத்தை நிரம்பணும். தேவ சமூகத்திற்கு வரும் பொழுது உன்னில் உள்ள நதி மற்றவர்கள் மேல பாயணும். ஹalleluya. நீ பக்கத்தில் இருக்கும் பொழுது அந்நிய பாஷையால் மற்றவர்கள் நிரம்பப்படணும். அதுதான் தேவ வல்லமை நம்மளை வெளிப்படுகிறதா இருக்கிறது. ஹalleluya, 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 ஹalleluya. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல ஹalleluya, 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 ஹalleluya. Thank you Lord, thank you Lord. ஆண்டவரே அப்பா, உம்மை அதிகமாய் நாங்கள் நேசிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை அதிகமாய் நேசிக்கிறோம் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? உன்னை காட்டில நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன் மகனே. நீ என்னை விரும்புவதை காட்டில நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேனே. நீ என் மேல பாசமா இருக்கிறேன்னு சொல்ற, ஆனால் விருதாவா என்னுடைய நாட்களை கழித்து கொண்டிருக்கிறாயே. உண்மையான அன்பு இருக்கும்னா ஒரு நாள் என்னை தேடாமல் இருக்கவே மாட்டேன். ஹalleluya. எத்தனை நாள் தேவனை தேட மறந்திருக்கிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. Glory to God. We praise you Jesus. We praise you Lord. Hallelujah, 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 hallelujah. கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாடு தேவ சமூகத்தில். ஹalleluya. Thank you Jesus. Amen. நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே அப்பா. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே.
நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. நன்றி இயேசுவே, எந்நாளும் இயேசுவே. அல்லேலூயா, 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 ஆமென். கர்த்தர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். Hallelujah. Praise be to God.